Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 in 1 பொடி. இந்த பொடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல வெயிட் லாஸை கம்மி பண்ணும். அதே போல் நம்ம ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கும் ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. இந்த பொடி எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு ஆளி விதை எடுத்துக்கோங்க. ஃப்ளாக்ஸீடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒமேகா 3 இருக்குது. நம்மளோட தேவையில்லாத கொழுப்பை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். பசி வந்து அதிக அளவுக்கு எடுக்காது. அதே போல் ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா பொரியிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்து 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து துணியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சத்துக்களும் குறையாது, அதே போல் கலரும் மாறாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா நொறுங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒரு 3 மாதம் வரை கூட இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அது கூட வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். முழு மல்லி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நம்மளுக்கு வெயிட் லாஸை வந்து ரொம்பவே கம்மி பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது, மல்லியும் ஜீரகமும். இப்போ நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துருங்க. இந்த பொடி பார்த்தீங்கன்னா காலையில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை எப்படி எப்படி சாப்பிட்லான்றதை சொல்லிடுறேன். மோரில் கலந்து நீங்கள் குடிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு மோரில் கலந்து குடிக்கலாம். அதே போல் சாலட்டில் போட்டு சாப்பிடலாம். நம்ம பொரியல் ஏதாச்சும் பண்ணுறோன்னா அதில் வந்து தூவிக்கலாம். அதே போல் தோசை, White Rice இந்த மாதிரி வந்து தூவிட்டு நீங்கள் டெய்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. அதான் வந்து பெனிஃபிட்டாகவும் இருக்கும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த பொடியை நான் வந்து தோசையில் சேர்த்து சாப்பிட போகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வெயிட் லாஸ் ஆகும், ஹேர் நல்லா க்ரோத் ஆகும், ஸ்கின் வந்து ஷைனிங் ஆகும். தொடர்ந்து ஒரு 3 மாதம் இந்த பொடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.